வீடு ஓயுதுன்ட்டு 10 பைசா வட்டிக்கு கடை வாங்கி இப்போ தான் 4 நாளாக அது ஓலை கீத்து கொம்பு எம்சாண்டு சிப்ஸு வாங்கி கட்டி 4 நாள் கூட தூங்கலை.
அது யாரோ பக்கத்து வீட்டு சண்டைக்கு யாரோ வந்துக்கிறாங்க. அது வீடு தெரியாத வீடு கொளுத்திட்டு இருக்கிறாங்க சார்.
காலையில் ஒரு 50 பேர், சாயந்தரம் ஒரு 20 பேர், மத்தியானம் ஒரு 30 பேர் கெஞ்சா அடிச்சுனே இருக்கிறானுங்க.
சென்னை அயனாவரத்தில் மதுபோதையில் குடிசைக்கு தீ வைத்த இளைஞரை போலீசார் கைது செய்தனர். மதுபோதையில் இருந்த பிரசாந்த் மற்றும் சோலை நிவாசுக்கு இடையே தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அப்போது பிரசாந்த் ஒரு குடிசையின் உள்ளே சென்று ஒளிந்து கொண்டதால் ஆத்திரமடைந்த சோலை நிவாஸ் தீ வைத்த நிலையில் அடுத்தடுத்த குடிசைகளுக்கும் தீ பரவி 4 குடிசைகள் எரிந்து சேதமடைந்தன.
நாங்கள் வேலை கொளுத்து வேலைக்கு 4 குழந்தைங்க வீட்டில் இருந்துச்சு. வேலைக்கு போயிட்டு வந்து அந்த அலாரில் தூங்கிட்டாங்க. அவங்க புருஷன் பொண்டாட்டி 4 பசங்க. எதுவுமே அவங்களுக்கு நடந்து தெரில. அவங்க வந்து திருவண்ணாமலை மாவட்டம். அவங்க வேலை வெட்டி இல்லைன்னா ரொம்ப கஷ்டத்தில் இருக்குதா அந்த பாப்பா. யாருமே இல்லை ஆதரிக்கும். நம்ம மெட்ராஸுக்கு போய் போய்ச்சிக்கலான்னு 4 மக்களை நான் கூட்டின்னு வந்துச்சு. வந்தால் வேலைக்கு போயிட்டு வந்து வேலையெல்லாம் செஞ்சுட்டு சாப்பாடு கூட அவங்க நைட்டில் செய்ய மாட்டாங்க. வேலைக்கு போய் வந்து டயர்டில் அப்படியே படுத்துக்குவாங்க. ரோட்டு மேலே கொடுத்தா குழந்தைங்களுக்கு வாங்கி வாங்கி கொடுத்துட்டு அந்த பாப்பா கொடுக்கறதுக்கு உதவி ஒரு ரூபாய் யாரும் இல்லை. யாருமே கொத்தாசி உதமான இல்லை. என்ன பண்ணுறது அந்த தலையத்துன்னு வனவாசி வந்து 4 மக்களை தவ தவன்னு தவிச்சிச்சு. வீடு ஓயுதுன்ட்டு 10 பைசா வட்டிக்கு கடை வாங்கி இப்போ தான் 4 நாளாக அது ஓலை கீத்து கொம்பு எம்சாண்டு சிப்ஸு வாங்கி கட்டி 4 நாள் கூட தூங்கலை. வேலை செஞ்சுட்டு வந்து தூங்கும்போது ஏந்து பார்த்துக்குது, வெளியே வரலாம் ஒன்றுக்கு போகலான்னு. திப்பு திப்புன்னு வாய் வர கை வரல புள்ளிங்களாம் இசுன்னு வெளியே வந்துட்டுக்குது. அந்த குழந்தைங்களுக்கும் அந்த பொண்ணுக்கும் கடவுளோட கிருமினால ஒரு உதவி செய்யுங்க. யாரும் இல்லை கொடுக்கறதுக்கு. அதுக்கு நைட்டுலேருந்து துணி கூட இல்லாத ரோட்டில் ஐயுது, ஒத்தாசி இல்லை. அதுங்க அப்பா அம்மா அண்ணன் தம்பி யாரும் இல்லை, ஒரு அனாதை. அது அந்த அனாதை பாதில் வந்து கொளுத்திட்டாங்க. அந்த 4 மக்கள் நைட்டுலேருந்து தவிக்குது. அதுங்க எங்கே போய் நிற்கிறது? நீங்கள் தான் அந்த குழந்தைய காப்பாற்றி உதவி செய்யணும். துணி கூட இல்லை.
நாங்கள் வேலை சித்தாள் வேலை செஞ்சுட்டு வந்து வீட்டில் படுத்திருந்தோம். நைட்டு 2 மணிக்கு என்ன அது நடந்துச்சு, என்ன வெளியே சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு வெளியே வந்தோம். பார்த்து ஏந்து பார்த்தா ஒரு பக்கம் வீடு எரிஞ்சு இருந்துச்சு. அப்படியே வீட்டில் இருந்து எல்லாத்தையுமே நாங்கள் விட்டு வெளியே பசங்க 4 பேர், நாங்கள் 2 6 பேர் படுத்திருந்தோம். அந்த எரியிற அதிர்ச்சியில் அப்படியே எல்லோரும் ஒருத்தர் ஒருத்தராக கைப்பிடிச்சி கூட்டின்னு வந்தோம். ஒரே பொருள் கூட எடுக்க முடியல. ஏதோ எங்களுக்கு கடன் தொல்லை அதிகமாக நாங்கள் ஊரை விட்டு ஊரை போய்க்குவோம் சார். எதுனா எங்களுக்கு நீங்கள் தான் சார் ஏற்பாடு பண்ணணும்.
என்ன சண்டை? யாரும்மா அதை கொளுத்துனது?
அது யாரோ பக்கத்து வீட்டு சண்டைக்கு யாரோ வந்துக்கிறாங்க. அது வீடு தெரியாத வீடு கொளுத்திட்டு இருக்கிறாங்க சார். அதான்
எத்தனை வீடுமா இதுல?
அதில் 4 வீடு இருந்தது. எங்கள் குடும்பத்திலே நாங்கள் 6 பேர் இருந்தோம். எவ்வளோ எங்களுக்கு ஆதார் கார்டு, பேன் கார்டு, பசங்களுக்கு ஒன்றுமே நாங்கள் கட்டின துணியோடு இருக்கிறோம். இப்போதைக்கு எங்களுக்கு எதுவுமே இல்லை.
இல்ல, அந்த வந்தது இந்த தெரு பசங்களால தானா?
பக்கத்து வீட்டு பையன்,
பக்கத்து வீட்டில் யாருக்கோ பிரச்சனை சார், தெரியாத அந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க. எங்கள் வீட்டுக்கு கொளுத்திட்டாங்க சார்.
பக்கத்து வீட்டு
இருமா.
அது எங்கள் நாங்கள் போய்க்கு வந்து எங்கிட்ட நாங்கள் யாரும் சண்டைக்கு சாடைக்கு போக மாட்டோம். எங்கிட்ட யாரும் வரல. அது பக்கத்தில் நைட்டு 2 மணிக்கு நடந்துச்சு.
எப்பமா நடக்குது? எப்படி?
இந்த திருவண்ணாமலையிலேருந்து வந்து இவங்க வீடு கேட்டாங்க. சரி, மேலே கொஞ்சம் காலியாக இருக்குது இடம், கட்டிக்கின்னு குடும்பம் நடத்துங்கன்னு சொல்லிட்டு அவங்கள விட்டேன். விட்ட பிறகு ஒரு 4 குடும்பம் இருந்தாங்க இங்கே. அந்த 4 குடும்பத்தில் 3 குடும்பம் ஊரில் இருக்காங்க. அப்படி இருக்க சொல்ல பக்கத்து வீட்டில் பிரசாந்த்னு ஒரு பையன், அந்த பையனுக்கும் அந்த கஞ்சா அடிக்கிற பசங்களுக்கும் ஏற்கனவே சண்டை. சோலை 3வது தெருவில் ஒரு சாவு. அந்த சாவுக்கு வந்து கூத்தாடிங்கன்னு கஞ்சா அடிச்சுன்னு உட்காந்துருப்பானுங்க. அதில் இந்த பிரசாந்த்ன்ற பையன் என்ன பண்ணிட்டு வந்தான்னு தெரியாது. அப்படி வந்து இருக்க சொல்ல அந்த பையனை தேடிக்கின்னு ஒரு 5 பேர் இங்கே வந்திருக்கிறானுங்க. வந்து அந்த பையன் வீட்டை வந்து அடிச்சு ஒடிச்சிருக்கிறானுங்க. ஒடிச்சிட்டு அந்த பையன் வீட்டை கொளுத்துறதுக்கு பதில் இந்த வீட்டை கொளுத்திட்டானுங்க. அதாவது அவன் வீட்டு பிரச்சனைக்கு எங்கள் வீட்டை கொளுத்திட்டு போயிட்டானுங்க. காலையில் ஒரு 50 பேர், சாயந்தரம் ஒரு 20 பேர், மத்தியானம் ஒரு 30 பேர் கெஞ்சா அடிச்சுனே இருக்கிறானுங்க. போலீஸ் வரும்போது அங்கே இருக்கிற ஜனங்களை அவங்கள காப்பாற்றி வீட்டுக்குள்ளே உட்கார வச்சு அனுப்பிச்சி விட்றாங்க. போலீஸ் போன பிறகு திருப்பி அந்த கும்பல் அப்படியே சேருது.
இல்லை, ஆனால் போலீஸ் யாருமே இது வரைக்கும் கைது.
போலீஸு வருது, கைது பண்ணுது, இட்டுன்னு போகுது. அது எப்படி விட்டுறாங்கன்னே தெரியல. நைட்டு வந்து கேட்ச் பண்ணாங்கன்னா காலையில் ரிலீஸ். போலீஸ் ரைடு பண்ணுறாங்க சார், பிடிக்கிறாங்க சார், பிடிச்சின்னு இட்டுன்னு போயிட்டு ரிமாண்ட் பண்ணுறாங்க சார். 3 மணி நேரம் 4 மணி நேரத்தில் மீண்டும் அதே கும்பல் வெளியே வந்துடுது. அது எப்படி வருதுன்றது தான் தெரியல. இவங்களுக்கு ஒரு 7000 ரூபாய் பணம் இருந்துச்சு, ஒரு செல்ஃபோன் இருந்துச்சு, டிவி இருந்துச்சு, துணி மணி எல்லாம் கம்ப்ளீட்டாக ஒன்றுமே இல்லாத போச்சு.
ஆ ஆ. தீ வச்சாங்க, புடிச்சாங்களா?
உறுப்பு எல்லாம் போயிடுச்சு.
போலீஸ் புடிச்சிட்டாங்களா?
போலீஸு புடிச்சேன்னு சொல்லிட்டு காலையில் என்கிட்ட கையெழுத்து வாங்கி போனாங்க.
போயிருக்காங்க.
8 பேரை பிடிச்சிட்டாங்க அப்படின்னு.
ஆ ஆ.
சரி பிடிச்சிங்களா, ரொம்ப சந்தோஷம், ரிமாண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு போனேன்.
நேற்று நைட்டு இங்கே வந்து 4 வீடு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா?
நேற்று நைட்டு வந்து நான் ஃப்ரண்ட்டில் இருக்கேன் வீடு. இங்கே என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல. பிரச்சனை என்னன்னு நான் விசாரிக்க சொல்ல, அந்த பிரசாந்த்னு ஒரு பையன் வந்து அங்கே பிரச்சனை பண்ணிட்டு வந்துட்டான். அந்த பையனை வந்து அடிக்கிறதுக்கு ஒரு 4 பேர் வந்தாங்க. அந்த பையன் வீட்டை அதை குளிச்சிருக்கானுங்க பாருங்க சைடில். அந்த பையன் வீடு இது மொத்தம் 4 வீடு.
இல்லை, மொத்தம் எத்தனை வீடு நான் எரிஞ்சிருக்கு?